தமிழ் பேசும் அனைத்து உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் ஒரு முக்கியமான காணொளி. voice of anushan YouTuber சாலையில் ஒரு கோரமான விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒருவரை பார்க்கிறார். தயவு செய்து சிந்தியுங்கள் நண்பர்களே, அந்த நேரத்தில் எத்தனை பேர் பார்த்துவிட்டு கடந்து போயிருப்பார்கள். ஆனால் அனுஷான் அப்படி இல்லை. ஒரு நொடியும் தாமதிக்காமல் அந்த காயமடைந்த நபரை தான் சொந்த முயற்சியில் மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றார். அங்கேதான் சோகம் தொடங்குகிறது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த நபரை அங்கிருந்த மருத்துவர்கள் உடனடியாக கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆம் நண்பர்களே, அதை நம் கண்களால் காணவில்லை, ஆனால் வீடியோ காட்சி மூலம் பார்த்திருந்தோம். ஒரு உயிர் போர்க்களத்தில் இருக்கும்போது சில மருத்துவர்கள் தங்கள் பாட்டில் இருந்திருக்கிறார்கள். அனுஷான் பதட்டத்துடன் ஆனால் கண்ணியமாக அங்கிருந்த ஒரு மருத்துவரிடம், டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன் இந்த நோயாளி என்று கூறுகிறார். இதில் என்ன தவறு இருக்கின்றது? இது உயிரை காப்பாற்ற வந்தவரின் ஆதங்கம் தானே, இது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதற்கு அந்த மருத்துவர் சொன்ன பதில் நம் நெஞ்சை உறைய வைக்கிறது. அப்படி என்றால் நாங்கள் சும்மாவா இருக்கிறோம், வேலைதான் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று மிகவும் பொறுப்பற்ற முறையில் பதில் அளித்திருக்கின்றார். ஒரு நோயாளியின் மீது அனுஷானுக்கு இருந்த அக்கறையை இந்த அலட்சியமான பதில் கொச்சைப்படுத்துவது போல் இல்லையா? இது ஒரு புறம் இருக்க, இதோடு இந்த விஷயம் நின்றுவிடவில்லை நண்பர்களே. இந்த சம்பவத்தை மனதில் கொண்டு மருத்துவர்கள் தரப்பால் காவல்துறையிடம் அனுஷான் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆம், நோயாளியை காப்பாற்ற முயன்றவர் மீது புகார். இதைவிட ஒரு வினோதம் உலகில் வேறு ஏதாவது நடக்குமா? ஒருவேளை அந்த நோயாளிக்கு ஏதேனும் ஆகியிருந்தால் யார் பொறுப்பு? இப்போது உச்சகட்ட அதிர்ச்சியாக காவல்துறையினர் அனுஷானை காவல் நிலையத்துக்கு வரவழைத்து அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்துள்ளது. ஒரு உயிரை காப்பாற்ற முயற்சி செய்த ஒருவரை டாக்டர் கொஞ்சம் பாருங்கள் என்று சொன்னதற்காக கைது செய்வது எந்த விதத்தில் நியாயம்? இது மனிதாபிமானத்துக்கு எதிரானது இல்லையா? மருத்துவ உலகின் பொறுப்பற்ற தனத்தை சுட்டிக்காட்டிய ஒருவரை இப்படி பழிவாங்குவது போல் இல்லையா? நான் காவல்துறையிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். விபத்தில் சிக்கிய நபருக்கு உடனடி சிகிச்சை அளிக்காமல் அலட்சியமாக இருந்த மருத்துவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு உயிரை காப்பாற்ற முயற்சி செய்தவருக்கு, சமூகத்தின் ஒரு அங்கமாக இருக்கும் யூடியூபருக்கு இந்த கதையா? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு குடிமகனாக இந்த சமூகத்தின் ஒரு அங்கமாக நாம் அனைவரும் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். நன்றி. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.